வர்ஷா வணக்கம்.
வணக்கம் அண்ணா.
தொடர்ந்து எல்லா சுற்றுகள்லையும் சிறப்பாக பேசுவீங்க. இந்த சுற்றுல யாரை பற்றி சிறப்பாக பேச போறீங்க?
திலகவதியார்.
திலகவதியார் அப்படிங்கிற தலைப்பில் பேச அற்புதமாக தயாராகி வர்ஷா இந்த மன்றத்தில் இருக்கிறாங்க. கைத்தட்ட நாங்களும் ஆவலோட காத்திருக்கிறோம். சிறப்பாக பேசுங்க, வாழ்த்துக்கள்.
நன்றி அண்ணா. திருச்சிற்றம்பலம். அனைவருக்கும் வணக்கம். நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. ஈசனை பணிந்து என் உரையை தொடங்குகிறேன். தமிழில் கதி மதி என்ற சொல்லாட்சி உண்டு. தமிழுக்கு கதி இருவர், கம்பரும் திருவள்ளுவரும். இவர்கள் இல்லை என்றால் தமிழே இல்லை. அதுபோல சைவத்திற்கு மதி இருவர், மங்கையகரசியாரும் திலகவதியாரும். இந்த சைவம் இன்றளவிலும் சிறப்பாக தழைத்தோங்க காரணம் இந்த இருவர் மட்டுமே. இதில் திலகவதியாரை பற்றியே நான் பேச வந்துள்ளேன். திலகவதியாரின் தந்தை புகழோடு விளங்கிய புகழனார், தாயார் மாதினியார். இவரை போன்ற மாதுவை இனி யார் பெறப்போகிறார் என்பதால் இவர் மாதினியார் ஆனாரோ. அகையிருள் நீக்கவருக்கு தம்பியாக பிறந்தவர் திருநாவுக்கரசர். திலகவதியாருக்கு அறிவிலும் வீரத்திலும் சிறந்த கலிப்பகையாருடன் திருமணம் நிச்சயம் செய்கின்றன. நாம் நிச்சயிப்பது ஒன்று, ஆனால் எம்பெருமான் அல்லவா நிச்சயிக்க வேண்டும். கலிப்பகையார் நாட்டை காக்க போருக்கு சென்றவுடன் அச்சதை துவ்வும் முன்னே முன்னை வினையால் விண்ணை அடைகிறார் திலகவதியாரின் தந்தை புகழனார். அதை கேட்டவுடன் இத்தனையும் தாமதிக்காமல் உயிரை விடுகிறார் தாயார் மாதினியார். அந்தோ பரிதாபம்! தன்னை மனம் பிடிக்க இருந்த போருக்கு சென்ற கலிப்பகையாரும் வீரமரணம் அடைகிறார். அப்பா அம்மா தனக்கு நிச்சயித்த கணவர் என ஒருவர் பின் ஒருவராக இறந்த பொழுது திலகவதியாரை பார்த்து அடியற்ற மரம் போல் விழக்கண்டு கருங்கல்லே கண்ணீர் விட்டதாம். என்ன ஒரு கொடுமை! அவர் பெயரோ திலகவதியார், ஆனால் இனி திலகமே இட்டுக்கொள்ள முடியாத நிலை. தன் நிலை வருந்தி உயிரை விட துணிந்த பொழுது உனக்கு முன் நான் உயிர் துறப்பேன் என்றவர் காலை பிடித்து கதறுகிறார் தம்பி திருநாவுக்கரசர். அப்பொழுது கண்ணீர் விட்டு தம்பியை கட்டி அணைத்தாராம். இனி என் வாழ்வெல்லாம் என் தம்பிக்கே என முடிவெடுத்து கைமை கோலத்துடன் வாழத் தொடங்குகிறார். அம்பொன் மணிநூல் தாங்காது அனைத்து உயிர்களும் அருள் தாங்கி. அதாவது அவர் கழுத்திலே திருமாங்கல்யம் அணியவில்லை என்றாலும் உலக மக்கள் செழித்து வாழ வேண்டும் என்ற அருளையே அவர் கழுத்தில் நகையாக அணிகிறார். ஆனால் அவர் தம்பி திருநாவுக்கரசரோ சமண சமயத்திற்கு மாறிவிடுகிறார். தன் தம்பியின் நிலையை வருந்தி திருவதிகை ஈசனுக்கு தொண்டு செய்ய ஒரு மடத்தையே கட்டுகிறார். முதல் முதலில் ஒரு பெண்ணடியார் ஒரு மடத்தை நிறுவி உழவார பணி செய்து தெய்வ பணிக்காக தன்னை முழுமையாக அர்ப்பணித்துக் கொண்டார் என்றால் அந்த சிறப்பு திலகவதியாரையே சேரும். தன் தம்பியை சைவ சமயத்திற்கு மாற்ற தினமும் இறைவனிடம் வேண்டுகிறார். அதற்கு ஈசனே திருநாவுக்கரசருக்கு சூளை நோய் அளிக்கிறார். இந்த வலியின் கொடுமை எப்படி இருக்கும் என்று தெரியுமா?
பாம்பின் விஷத்துடன் நெருப்பு கலந்தது போல உக்கிரமாய் தாக்குமாம் குடலை. இந்த வலியின் கொடுமை தாங்க முடியாமல் தன் தமக்கை திலகவதியாரிடம் அருள் புரிவீரென கதறுகிறார். அதற்கு திலகவதியாரோ பற்றறுக்கும் பரமனது பணி செய்வீர் என்று ஆசீர்வதிக்கிறார். மந்திரமாவது நீரு, வானவர் மேலது நீரு, சுந்தரமாவது நீரு, துதிக்கப்படுவது நீரு என்பது போல திருவாளன் திருநீரு திலகவதியார் அளிப்ப பெருவாழ்வு வந்ததென பெருந்தகையார் பணிந்து ஏற்றார். அன்றைய காலகட்டத்து பெண்கள் தீட்சை செய்யக்கூடாது என்ற நிலையில் மாற்று சமயம் சென்ற தம்பி திருநாவுக்கரசருக்கு திருநீறு இட்டு பஞ்சாட்சர மந்திரம் ஓதி அவரை சைவ சமயத்திற்கு மாற்றினார் என்றால் அதுவே திலகவதியாரின் செயற்கரிய செயல். தன் தமக்கை சொல்படி கேட்டு ஈசனை பணிந்ததால் திருநாவுக்கரசருக்கு சூளை நோயும் போனது, திலகவதியாரின் தவமும் பலித்தது. திலகவதியாரை மருள் நீக்கியார் அடையாவிடில் திருநீர் எங்கே, மாமரை நூல்தான் எங்கே? சமயம் காத்து தமிழை காத்த பெருமை திருநாவுக்கரசருக்கு என்றால் அவரை காத்த பெருமை எங்கள் திலகவதியாருக்கு. சைவத்தையும் தமிழையும் காக்க வாழ்வை துறந்த திலகவதியார் திருநாவுக்கரசருக்கு மட்டுமல்ல, சைவ நெறியை காக்கும் ஒவ்வொருவருக்குமே தமக்கையாக என்றும் வாழ்வார். உருகும் மெழுகுவத்தி போல இன்னும் பல குடும்பங்களில் திலகவதியார் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார். ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லைவாழ் நடராசனே, அந்த இறைவனின் கணிப்பில் திலகவதியார் கூட அறுபத்தி நாலாவது நாயன்மாரே. இந்த திருநீரை உலகறிய செய்தவர் யார் என்று தெரியுமா? திலகவதியாரே என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஒரு அற்புதமான உரையை வர்ஷா இந்த மன்றத்தில் வழங்கியிருக்கிறார். ஒரு உற்சாகமான கைத்தட்டல்களால் நம் வாழ்த்துக்களை பரிசாக்குவோம்.
நன்றி.
உடனடியா நடுவர்கள்கிட்ட போலாம். முதல்ல எங்கள் அன்பிற்கினிய அண்ணன் மணிகண்டன் அவர்கள்.
எல்லா பிள்ளைகளும் எங்கள் பிள்ளை என்றாலும் கூட வர்ஷா மீது எனக்கு கொஞ்சம் ஓர வஞ்சனை உண்டு. ஏன்னா உள்ளூர்லேருந்து உலகம் வரைக்கும் பேசப்படக்கூடிய பாப்பா வர்ஷா.
நன்றி ஐயா.
அதாவது வர்ஷா வந்து ஷேவாக் மாதிரி, எப்போ சிக்ஸர் அடிப்பா, எப்போ நூறு அடிப்பா, எப்போ திடீர்னு போடான்னு பேட்டை போட்டு போவான்னு தெரியாது. ஆனால் அடிக்கணும்னு முடிவு பண்ணிட்டா பிரித்து மேய்ஞ்சிருவாங்கம்பாங்கல்ல, அந்த மாதிரி திலகவதியாரை பற்றி ஒரு வார்த்தை சொல்லணும்னா தன்னுடைய பேச்சால் திலகவதியாருக்கு வெற்றி திலகமிட்டிருக்கிறார் வர்ஷா.
நன்றி ஐயா.
அருமையான பேச்சு, அருமையான பேச்சு.
நன்றி ஐயா.
அண்ணனுக்கு நன்றி. தொடர்ந்து எங்கள் கவிஞர் நிரஞ்சன் பாரதி அவர்கள்.
வர்ஷா, உன்னுடைய ஆரம்பம் ரொம்ப எனக்கு பிடித்திருந்தது.
நன்றி ஐயா.
நான் ரொம்ப மதிக்கின்ற, உருகி உருகி வணங்குகின்ற மாணிக்க வாசக பெருமானுடைய நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என்னெஞ்சின் நீங்காதான் தாழ் வாழ்க அப்படிங்கிற அந்த திருவாசகத்தோடு நீ தொடங்கிய விதம் ரொம்ப பிடித்திருந்தது.
நன்றி ஐயா.
ஜியு போப் அவர்களுக்கே ரொம்ப பிடித்த இரண்டு வரிகள் இந்த இரண்டு வரிகள். அதாவது ஒரே மாதிரி இல்லாமல் கருத்தும் சொன்ன, பாட்டும் கொஞ்சம் பாடின, உன்னுடைய கற்பனை வளமும் அங்கங்கே கொஞ்சம் தெரித்தது. ஒட்டுமொத்தத்துல அந்த ஐந்து நிமிடத்துல திலகவதினா இவங்க தான் என்று கவனிக்க வைத்து விட்டாய்.
நன்றி ஐயா.
ரொம்ப சிறப்பாக இருந்தது. இன்னும் இன்னும் உன்னுடைய பேச்சு மெருகேற வேண்டும், இன்னும் அடர்த்தியாகி இன்னும் நீ மேலோங்கி செழித்து வளர வேண்டும் என்று மனதார பிரார்த்திக்கிறேன். வாழ்த்துக்கள்.
நன்றி ஐயா.
நடுவர்களுக்கு எங்கள் மனமார்ந்த நன்றிகள். சிறப்பான உரையை வழங்கிய வர்ஷாவுக்கு ஒரு அரங்கு நிறைந்த கைத்தட்டல்களால் வாழ்த்துக்களை பரிசாக்குகிறோம்.
நன்றி.
வாழ்த்துக்கள்.